ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்து ஆட்சி மாற்றம், இன்னொன்று அரசியல் மாற்றம். நிறைய மத மாற்றங்கள் நடக்கு, தெருவெல்லாம் சர்ச்சை கட்டி வச்சு இதை பண்றாங்க. அண்ணாமலைன்னு ஒரு மனிதர் வந்த பிறகு நமக்கு அந்த நம்பிக்கை கிடைச்சது. எம்ஜிஆரை நேசிச்சவங்க, ஜெயலலிதா நேசிச்சவங்க எல்லாம் அண்ணாமலைக்கு மேல ஒரு நம்பிக்கை வச்சு தான் வந்தாங்க. அதாவது பாஜகவுனால அண்ணாமலை வளரலைங்க, அண்ணாமலைனால தமிழகத்துல பாஜக வளர்ந்தது. சரி, செருப்பு போடாம அந்த மனுஷன் எதுக்குங்க அவர் வந்து, அவருக்கு என்ன தலையெழுத்தா? அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலையும் நான் உருவுவேன் அப்படின்னு சொல்றார். தேசியவாதிகளுடைய வீட்டுல எல்லாம் துக்க வீடு மாதிரி, சாவு வீடு மாதிரி ஆயிப்போச்சு. saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். கனத்த இதயத்தோடு உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். ஆமாங்க, கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 2021க்கு முன்னாடி இருந்து நம்ம ஆரம்பிச்சிருப்போம். ஆரம்பித்து பல்வேறு சேனல்களில் போய் நான் வந்து பேசிட்டு வந்திருப்பேன். குறிப்பாக நாரதர் மீடியாலாம் வந்து அது நம்ம சேனல் மாதிரியே நான் பேசியிருப்பேன், நிறைய கருத்துக்களை சொல்லியிருப்பேன். எல்லாம் அரசியல் மாற்றத்தை ஒரு பெரிய ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்து ஆட்சி மாற்றம், இன்னொன்று அரசியல் மாற்றம். நான் வந்து எதிர்பார்த்தது அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் அல்ல. திமுக விட்டா அண்ணா திமுக, அண்ணா திமுக விட்டா ரெண்டுக்குமே ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. அண்ணா திமுக ஆட்சியில் இருந்தாங்கன்னா நமக்கு இந்து தர்மத்தை இழிவுபடுத்துறத கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி கொள்ளையடிக்கிறதோ எல்லாமே இப்போ போட்டுங்க, நகைகளெல்லாம் நேற்று வரைக்கும் நல்லா உருக்கி உருக்கி கொண்டு போயிட்டுருக்காங்க. ஒரு டன் நகை உருக்குனதாக பத்திரிகையில் இன்றைக்கி காலையில் பார்த்தேன். இது வந்து நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அநேகமாக அது 1.5 டன்னோ 2 டன்னோ 4 டன்னோ எவனுக்கு தெரியும், கணக்கு இவங்க எழுதுறது தான், அதுதானே. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நிறைய சொத்துக்களெல்லாம், கோயில் சொத்துக்களெல்லாம் சூறையாடப்பட்டுட்டு போயிருக்கு. நிறைய மத மாற்றங்கள் நடக்கு, தெருவெல்லாம் சர்ச்சை கட்டி வச்சு இதை பண்ணுறாங்க. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிட்டாருன்னா அதுக்கு வந்து தீர்வு கிடைச்சிருமா? 4 வருஷம் அவர் தானேங்க முதலமைச்சராக இருந்தார், என்ன தீர்வு கிடைச்சிது? எதுவுமே கிடைக்காது. அதனால எனக்கு ஒரு நம்பிக்கை என்ன அப்படின்னா, உங்களில் பலரும் அதே மாதிரியான ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். ஏதாவது ஒரு புண்ணியவான் வந்துட மாட்டானா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு இருந்துச்சு. ஒரு தேசியவாதியாக இந்த மாநிலத்தில் எனக்கு வேற ஒன்றும் அங்கே எதிர்பார்ப்பெல்லாம் கிடையாது. வேற ஒரு பெரிய இது எனக்கு இது இந்த இது ஆட்சிக்கு வந்தால் இதில் எனக்கு இதை தருவாங்க, அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து இந்த புத்தகத்தை வந்து வெளியிட்டார். கடைசியாக நான் அவரை நேரில் பார்த்தது அன்னைக்கு தான். உண்மையை நான் சொல்கிறேன், இது வரைக்கும் நான் அவரை அது வரை நேரில் பார்க்கணும் இன்னும் போனதும் கிடையாது, அவரை போய் பார்த்ததும் கிடையாது. அதே மாதிரி வந்து இந்த கட்சியிலேருந்து எனக்கு வந்து ஏதோ ரூபா கொடுத்துக்கிட்டு நான் அதை அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நான் அதை மாதிரிலாம் கிடையாது. என்னால் ஒரு இது பேச முடியுது, ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, நான் பேசினேன். இதே மாதிரி திரு 2021லேருந்து பேசிட்டு தான் இருக்கேன். அது அண்ணாமலை வந்ததுனால நான் பேசுகிறேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது, அது தப்பு. அதுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்தோம். ஏதோ கடந்து நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு முக்கில் இந்த காமராஜர் அவர்கள் சொன்ன மாதிரி ஊதுற சங்க ஊதி வைப்போம், என்னை விடியும் போது விடியட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் அப்போ நம்ம போயிட்டு இருந்தோம். எல்லாருக்குமே அந்த இது தெரியும், பிஜேபி ஒன்றுங்க ஆட்சியெல்லாம் பிடிச்சிக்கிட்டாது இப்போதைக்கு, சரி அது ஏதோ போயிட்டு இருக்கு அப்படின்னு தான். ஆனால் அண்ணாமலைன்னு ஒரு மனிதர் வந்த பிறகு நமக்கு அந்த நம்பிக்கை கிடைச்சிது. அண்ணாமலைன்னு ஒரு தலைவர் வந்து பாஜகவுக்கு தமிழக அளவில் கிடைச்ச பிறகு கடைக்கோடி தொண்டனுக்கும் ஒரு திமிரு வந்துச்சு, ஒரு தைரியம் வந்துச்சு.
நீ திமுக காரனே நடுங்கக்கூடிய அளவுக்கு இவனுடைய பாஜக தொண்டர்களுடைய செயல்பாடுகள் வந்தது. அதை மறுக்க முடியாது. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரிதான். ஆனால் பாருங்க, அதாவது ஒரு தலைவன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு சமீபத்திய ஒரு விஷயமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தை சின்னதாக சொல்லிடுறேன். ஒன்று வந்து உதயநிதி ஸ்டாலின் சொல்றார், துணை முதலமைச்சர், அவர் சொல்றார், நீ வந்து தைரியம் இருந்தால் நீ மவுண்ட் ரோட்டுக்கு வந்து பாருன்னு சொல்லி அண்ணாமலைக்கு சவால் விடுறாரு. அடுத்த செகண்ட் அவர் உடனே பதிலடி கொடுக்குறாரு. மவுண்ட் ரோடு தானே, நான் இப்போ வந்து கும்பமேளாவுக்கு போயிட்டு இருக்கேன், அதை முடிச்சுட்டு வாரேன், அதனால் 2 நாள் ஆகும், அதுக்கு பிறகு எந்த டேட்டில் எந்த நேரத்தில் நான் வரணும்னு சொல்லுடா அப்படின்னாரு. சொல்லுடா அப்படின்னாரு. நீ சொல்லு, நான் வாரேன் அப்படின்னாரு. துண்டை காணும் துணி காணும் ஓடி போயிட்டாங்களா? கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்லி ஹேஷ்டாக் போட்டாங்க. அதே உதயநிதி ஸ்டாலின் தான் போட்டார். அடுத்த நாள் கெட் அவுட் ஸ்டாலின் போட்டு அதோட முடிஞ்சு போச்சா. ராமேஸ்வரத்துக்கு ஸ்டாலின் வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்தார். கோபேக் மோடி கிடையாது, கெட் அவுட் மோடியும் கிடையாது, எதுவுமே இல்லை. அதுதாங்க அண்ணாமலை. அந்த மலை அது அவ்வளோதான். அந்த மாதிரிப்பட்ட ஒரு உயரத்தில் நம்ம வந்து உயரமான ஒரு மனிதர். அதாவது எல்லாரும் வந்து அரசியலில் ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து ஒரு ஆதாயம் கிடைக்கும், நமக்கு ஒரு எம்எல்ஏ பதவி கிடைக்கும், நம்ம ஒரு மாவட்ட தலைவராகலாம், ஒரு மாநில நிர்வாகி ஆகலாம், அதை வச்சு நம்ம பொழைப்பு நடத்தலாம், நம்ம தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம், அதை வச்சு அப்படி நல்லா காரில் சுற்றிட்டு அலையறன்னு நினைக்கிறவங்க மத்தியில் பாஜகவில் தான் சொல்கிறேன். இவர் வந்து அப்படி இல்லை. இவர் வந்து அவருக்கு ஏற்கனவே நிறைய இதெல்லாம் உதறி தள்ளிட்டு இங்கே வந்து நின்று தூய்மையான ஒரு மனிதனாக நம்ம கண்ணில் பட்டார். என்னுடைய வாழ்க்கைக்கு இடையில நான் வந்து அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய பாஜக செயலாளராக 96க்கு முன்னாடி நான் இருந்தேன். அப்போ அங்கே இருக்கும்போது கன்னியாகுமரி மாவட்ட பாஜக தலைவராக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தார். கன்னியாகுமரி மாவட்ட பொதுச் செயலாளராக காலம் சென்ற எம்எல்ஏ நம்ம கருப்புக்கோடு வேலாயுதம் அண்ணாச்சி இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம வந்து அங்கே இருந்தோம். அதுக்கு பிறகு நம்ம மாலை மலருக்கு நான் வேலைக்கு வந்துட்டேன். வேலைக்கு வந்த பிறகு நான் வந்து அரசியலில் எந்த ஈடுபாடுமே கிடையாது. ஈடுபாடுனா அது மாலை மலரில் வந்து வேலைக்கு சேர்ந்தேன். அதுலேருந்து 2005 வரைக்கும் மாலை மலர் தான். அதில் இருந்த காலகட்டத்தில் நான் வந்து எந்த ஊரில் போய் நான் அதை பண்ணுறேன் அதை அப்படிலாம் எதுவுமே பண்ணல. அப்படியே வேலையை பார்த்துட்டு அப்படியே போயிட்டேன். 2005க்கு பிறகு வந்து சினிமா பக்கம் நான் வந்தேன். அதுக்கு பிறகு கிடைச்ச நேரத்தில் ஒவ்வொரு தேர்தலையும் ஏதாவது ஒரு பங்களிப்பு செய்யணும்னு நினைப்பேன். குறிப்பாக 2014 நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றியின் கீதம்னு ஒரு ஆடியோ சீடி வெளியிட்டிருப்போம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்து தான் வெளியிட்டோம். லோகநாதன் தான் அன்னைக்கு வந்து அந்த ஒருங்கிணைந்த திருவள்ளூர் மாவட்ட தலைவராக இருந்தார். அவர் ஒரு 4-5 ஸ்பான்சரை ரெடி பண்ணார். உடனே வெளியிட்டோம். நல்லா தான், நல்ல வரவேற்பை தான் இதை இருந்துச்சு. இதை மாதிரி எதையாவது பண்ணிகிட்டே இருப்போம். இது வந்து நம்ம ரத்தத்தில் ஊறினது. அதுக்கு பிறகு வந்து எழுதுனது தான் இந்த மோடியின் தமிழகம்ங்கிற புக்கு. அது இப்போ அண்ணாமலை வந்த பிறகு அதுக்கு பிறகு நடந்தது. பெரிய ஒரு எழுச்சியை நோக்கி தமிழகம் போகுது. நமக்கு வந்து ஒரு பெரிய, நான் சொன்ன மாதிரி ஒரு அரசியல் மாற்றம் இங்கே நிகழப்போகுது. மீண்டும் ஒரு காமராஜர் ஆட்சி தமிழகத்தில் மலரப்போகுதுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதனால என்னுடைய சினிமா வேலையை கூட கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கிட்டு முழு நேரமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நல்லா, ஒன்று சேனல் பையில் போய் நிற்பேன், இல்லைனா ரியல் ஒன் வாய்ஸில் போய் நிற்பேன், இல்லைனா TN news 24, அப்படி இல்லைன்னா தாமரையில் போய் நிற்பேன். அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பி குருஸில் அப்பப்போ வந்துட்டு இருப்பேன். எங்கெல்லாம் கூப்பிடுறாங்களோ அங்கெல்லாம். அது பிஜேபி ஆதரவு சேனலாக எதிரான சேனலில் பெரும்பாலும் தவிர்ப்பேன். இருந்தாலும் அதுலேயும் சில சேனல்களுக்கு நான் போயிருக்கேன்.
இந்த மாதிரி நிறைய சேனல்களுக்கு முழுக்க சுற்றிட்டே இருப்பேன். சில சேனலில் வந்து கன்வீன்ஸ் 1000 ரூபா கொடுப்பாங்க, சில இதில் 500 ரூபா கொடுத்துருக்காங்க, சில இதுலெல்லாம் கொடுக்கறதே கிடையாது, நம்மளும் கண்டுக்கிறது கிடையாது. இப்படியெல்லாம் தான் நான் போயிட்டு இருந்தேன். தீ தமிழ்லேயும் ஒரு சேனல் இருக்கும், அதுலேயும் நான் வந்திருப்பேன். அது மாதிரி நிறைய சேனல் வந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சேனல்கள்லாம் வந்துகிட்டே இருந்திருப்பேன். ஆதன் தமிழில் கூட நான் சில நாட்கள் நான் அதுலேயும் கூட நான் வந்துட்டு இருந்தேன். இளைய பாரத்லேயும் நான் வந்துட்டு இருந்தேன். இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இதில் வந்து என்னுடைய இது வந்து நான் இந்த மாதிரி போய் அதில் எனக்கு 1000 500 கிடைக்குது, அதை வச்சு நான் வாழ்க்கை விடலாம், அந்த மாதிரி எதுவுமே எனக்கு கிடையாது. அந்த மாதிரி எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. அப்படின்னா நான் எல்லாத்துட்டையும் கேட்டு கேட்டு கூடுதலே நான் வாங்கிட்டு அலைஞ்சிருப்பேன். அவங்களே எதை கன்வீன்ஸ், ஏன்னா நான் கேப்பு புக் பண்ணி எல்லாரும் கொடுத்துட்டு இருப்பாங்க எல்லாத்துக்கும். நான் என்னுடைய டூ வீலர்லேயே நானே போகிறதுனால அவங்க கன்வீன்ஸுக்கு அப்படிங்கிற கணக்கில் ஒரு 1000 ரூபாயை கொடுப்பாங்க. அது பெரும்பாலும் வாங்குறதுக்கு விருப்பப்பட மாட்டேன். இருந்தாலும் சில இதை நம்ம வாங்கிடுவோம். சில சில நம்ம நெகட்டிவான சேனல் நம்மளை வச்சு ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்கன்னா நான் கேட்பேன், கண்டிப்பாக கேட்பேன், அதை வேணுக்குனே கேட்பேன், அவங்களும் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி சில இது நடந்திருக்கு. சூழ்நிலை அங்கே போய் பார்த்த பிறகு என்ன இவங்ககிட்ட போய் நம்ம என்னத்தை கேட்க, சரிங்க தம்பி வேண்டாம் தம்பி நீங்கள் ஒன்றும் தர வேண்டாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருக்கேன். இது நடந்திருக்கு. ஆட்களெல்லாம் சொல்லி விடுவேன். அந்த மாதிரி இது வந்து நோக்கம் எனக்கு என்னவா இருந்துச்சுன்னா, தமிழகத்தில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகுது, அண்ணாமலை மூலமாக நிகழப்போகுதுங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அந்த நம்பிக்கை எனக்கு ஆழமாக பதிஞ்சுது. அந்த புக்கை நான் வந்து 5000 புக்கு இது வரைக்கும் விற்றுருக்கு. இதுக்கு மேலே நான் வந்து அதை அந்த 5000 புக்கு விற்றதில் வாங்கினவங்க யார் யார் வாங்கினா, எந்தெந்த பகுதியில் எந்தெந்த ஜாதியில் அதிகமாக வாங்கினவங்க கூட எனக்கு தெரியும். இப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அண்ணாமலை வந்து பிராமண சமுதாயத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க வீட்டு பிள்ளையாகவே பாவிச்சு தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டு பிள்ளை பார்த்தது கூட கிடையாது. இந்த டிவியில் பார்க்குறது இதில் பார்க்குறத விட சரி, நிறைய பெண்கள் அரசியலுக்கு தமிழகத்தில் முதல் முறையாக பெண்கள் அரசியலுக்கு படித்த பெண்கள் வந்ததெல்லாம் அண்ணாமலை வந்த பிறகு தான். நிறைய இளைஞர்கள் வேறு வேறு கட்சியிலேருந்து எல்லாரும் பாஜகவுக்கு வந்தாங்கன்னா அது பாஜகவுக்காக அல்ல, அண்ணாமலைக்காக பாஜகவுக்கு வந்தாங்க. இதை நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம். கிட்டத்தட்ட 3% ஓட்டு இருந்ததை 11.5%, 8%க்கு மேலே தூக்கிட்டு போனார் அண்ணாமலை அப்படின்னா அது அண்ணாமலைக்காக உள்ள வந்த ஓட்டு. அது என்னமோ தக்க வைப்பாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. அது பெரிய கொஸ்டின் மார்க்கில் தான் அது இருக்குது. ஏன்னா பல்வேறு கட்சியில் திமுகல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க, திமுகவிலேருந்து பலர் என்கிட்ட பேசியிருக்காங்க, கம்யூனிஸ்ட்லேருந்து வந்திருக்காங்க, மதிமுகலேருந்து வந்திருக்காங்க, காங்கிரஸ்லேருந்து வந்திருக்காங்க, அதிமுக சொல்ல வேண்டாம், நிறைய வந்திருக்காங்க. இப்படி எல்லா கட்சியிலேருந்து வந்து எம்ஜிஆரை நேசித்தவங்க, ஜெயலலிதாவை நேசித்தவங்கெல்லாம் அண்ணாமலைக்கு மேலே ஒரு நம்பிக்கை வச்சு தான் வந்தாங்க. சிலர் சொல்கிற மாதிரி இந்த அதாவது அது எப்படி சொல்கிறேன்னு தெரில, அது ஏதோ வந்து பாஜக வந்து அண்ணாமலையை அடையாளம் கண்டது, சரி அது கரெக்டு, அடையாளம் கண்டது உண்மைதான். அப்புறம் வந்து அண்ணாமலை வந்து பாஜகவினால அவர் வளர்ந்தார், பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். அதாவது பாஜகவினால அண்ணாமலை வளரலைங்க, அண்ணாமலையினால தமிழகத்தில் பாஜக வளர்ந்தது.
அதுதானே உண்மை. அதாவது தனிநபர் துதி பாடுறது வந்து நம்ம சித்தாந்தத்துக்கு எதிராக கிடையாது. மோடி எதுக்கு பாடிட்டு இருக்கீங்க? வெளிப்படையாக நம்ம பேசுவோமே, உடச்சி பேசுவோமே. மோடி எதுக்குங்க 2014 வந்து வெற்றியின் கீதம்னு ஒரு சிடி ஒரு வீடியோ போட்டு முழுக்க மோடியை பற்றியே நான் பாட்டை கொண்டு வந்து அதிலெல்லாம் பாடிட்டு தெரிஞ்சுமே எதுக்கு? ஏங்க, ஒரு தனி மனிதனை வச்சுதாங்க நம்ம அரசியல், நம்ம நாட்டு அரசியலே இருக்குது. தனி மனிதனை வச்சுதாங்க சித்தாந்தத்தை நம்ம நிலைநாட்ட வேண்டியது இருக்குது. அதுதான் நம்ம தலையெழுத்து, நம்ம நாட்டினுடைய விதிமுறை அப்படித்தான். சட்டத்திட்டம் கிடையாது, ஆனால் நடைமுறை அதுதான். மோடிங்கிற ஒரு மனிதரை கொண்டு வந்து அவரை தனி மனிதராக துதிப்பாடி அவரை கொண்டு பிரதமராக்கி அவர் மூலமா நம்ம சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டியது இருக்கு. நம்ம சித்தாந்தத்துக்கு வந்த கேடுகளெல்லாம் களைய வேண்டியது இருக்கு. நம்ம நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டியது, நல்லது செய்யறது நம்ம சித்தாந்தம். அதானே தேசியவாதிகளுடைய எண்ணமா இருக்க முடியும். நாட்டுக்கு நல்லது நடக்கணும், அவ்வளோதானே, வேற என்னத்தை எதிர்பார்க்க போறோம்? அப்ப அதை அவர் மூலமா தான் பண்ணணும் அப்படின்னா கட்சியினால் பாஜகவினால தான் பண்ணணும். ஆனால் பாஜகவுக்கு ஓட்டு போடலையே, மோடிக்காக வேண்டி தானே ஓட்டு போட்டாங்க. அப்படிதானே நம்ம நாட்டு அரசியல் இருக்கு. அதே மாதிரி தான் தமிழகத்தில் எப்படி இந்தியாவுக்கு ஒரு மோடி கிடைச்சாரோ அந்த மாதிரி தமிழகத்துக்கு ஒரு அண்ணாமலை கிடைத்து விட்டார். அதனால 2026 குறைந்தபட்சம் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி மலரும். அதுக்குள்ள ஒரு IAS IPS மூளை அவர். அதை நம்ம தெளிவாக பார்க்கணும். ஒரு பேட்டியில் சமீபத்தில் சொல்லியிருப்பார், கொங்கு மண்டலத்தினுடைய ஓட்டும் முக்கியம், தென் மாவட்டங்களுடைய ஓட்டும் முக்கியம், வட மாவட்டங்கள் அதாவது சென்னைன்னு சொல்லியிருப்பார், சென்னை ஓட்டும் முக்கியம்னு சொல்லியிருப்பார். இதை விட ஒரு புரிதல் யாருக்கு இருக்கும் சொல்லுங்க? தெளிவாக சொன்னார். இதில் எல்லாமே ஜாதி சம்மந்தப்பட்டது, வேற இதில் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் இதுக்கு உள்ளே இருக்குது. ஆழமாக உள்ள நோண்டினீங்கன்னா எல்லாம் தெரியும். இப்போ இதெல்லாம் வந்து அவர் ஃபிங்கர் டிப்பில் வச்சு எல்லாம் பண்ணுறாரு. சரி, செருப்பு போடாமல் அந்த மனுஷன் எதுக்குங்க அவர் வந்து, அவருக்கு என்ன தலையெழுத்தா? ஏன்னா அவர் முதலமைச்சர் ஆகணுங்கிறாரா? முதலமைச்சர் ஆகணுங்கிறனால செருப்பு போடாமல் அலைகிறாரா? அவர் கவர்னராக போனால் கவர்னராக போகலாம், இல்லை ஒரு கேபினெட் அமைச்சர் கொடுங்கன்னு கேட்டால் பிரதமர் கொடுக்க போறாரு. அந்த அளவுக்கு அவருக்குடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா ஆயிட்டார். அவருக்கு நோக்கம் அது இல்லை. தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலை உருவாக்கணுங்கிறத ஒரு கொள்கையாக எடுத்து செருப்பு போடாமல் நடந்து அறிவாலயத்தினுடைய ஒவ்வொரு செங்கலையும் நான் உருவுவேன் அப்படின்னு சொல்றார், சொன்னார். சபதமேற்று ஒரு மனிதர் வந்திருக்காரு பாருங்க. அவரை வந்து மாற்றியாச்சு. மாற்றின உடனே பாருங்க, நம்மளை மாதிரியான தொண்டர்கள் வீட்டு எல்லாம் ஆதரவு தேசியவாதிகளுடைய வீட்டிலெல்லாம் துக்க வீடு மாதிரி, சாவு வீடு மாதிரி ஆகிப்போச்சு. நைட்டு தூக்கம் வரல, அந்த அளவுக்கு பாதிப்பு ஒவ்வொருத்தருக்கும். அதுதான் காலையிலேருந்து எல்லாம் பேசிகிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ போட்டதுக்கு முக்கியமான நோக்கமே அதான். நான் எதுவுமே போட வேண்டாம் அப்படி சைலண்டாக பேசணும்னு நினச்சேன். ஒரே ஃபோன் வந்ததெல்லாம் இப்படி தான். அதெல்லாம் வச்சு தான் சரி இதில் சொல்லிடுவோம், சுத்தமாக கிளியராக எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் இப்போ பேசினேன். ஆனால் தொண்டர்களெல்லாம் துக்ககரமாக இருக்கும்போது கமலாலயத்தில் மட்டும் ஒரு 5-6 பேர் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்கன்னா என்ன சொல்லுவீங்க? நான் வழக்கமாக சொல்லுவேன் தெரியுமா, திராவிடியா பாஜகன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதான் இது. மறுபடி ஒரு தேசிய பாஜகவை தமிழகத்தில் வளர்த்து கொண்டு வந்தார் அண்ணாமலை. அது மறுபடியும் ஒரு திராவிடியா பாஜகவாக மாறிவிட்டது.
அது தப்பு, யார் செய்தாலும் தப்பு தான். எங்கள் அப்பா தப்பு செய்தாருன்னு சொல்லி எங்கள் ஊரில் மின்கம்பத்தில் கட்டி குடிச்சிட்டு வந்தாருன்னு சொல்லி அவர் மின்கம்பத்தில், அதாவது ஊரில் தடை பண்ணி வச்சுருக்கோம் குடிக்கக்கூடாதுன்ட்டு எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்தார். அவர் மின்கம்பத்தில் கட்டி வைக்கிறதுக்கு போன ஆளு நான். அதனால மோடி செய்தார் அதனால அது சரிதான், இல்லை அமித்ஷா செய்தார் அதனால அது சரிதான் அப்படிலாம் எனக்கு கிடையாதுங்க. நான் ஒரு சாதாரண மனுஷங்க, ஒரு சாமானியன். எனக்கு எது சரின்னு பட்டுச்சுன்னா சரி, தப்புன்னா தப்பு, அவ்வளோதான். போட்டு உடைக்கிறது தான் நம்ம வேலை. அதனால் எனக்கு வந்து இதை ஜீரணிக்க முடியாத ஒரு, நீங்கள் வந்து அண்ணாமலையை கொண்டு போய் தேசிய தலைவராக ஆக்குங்க, பிரதமராக கூட ஆக்குங்க, புரோஜனமே இல்லைங்க. ஏன்னா இங்கே அவ்வளோ போயிட்டல தமிழகத்தை அப்படியே நீங்கள் பழையபடி நீங்கள் ஒரு அண்ணாமலைக்கு முன்னாடி இருந்த பாஜகவை மாற்றிட்டீங்கல்ல, முடிஞ்சு போச்சுல கதை. அத்தனை பேரும் திமுக கூட களவாணிகள் தானே, கூட்டு களவாணி வேலையில் தானே பார்த்துட்டு இருக்காங்க. அண்டர் லிங்க் ஒன்று வச்சுட்டு தானே எல்லா மூத்த தலைவர்களும் இருக்காங்க. எல்லா மூத்த அதுதான் நாங்கள் எல்லாத்துக்கும் மேலே நான் ஒன்று கேட்குறேன். இந்த அதாவது பாஜக ஒரு சிலர் சொல்கிறாங்க பாஜக வந்து தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியாவது வரணும், அது ரொம்ப முக்கியம். கேரளாவில் வந்து இவ்வளோ வருஷமாக நிறைய பேரை பலி கொடுத்துருக்கோம், ஆனால் வந்து அங்கே ஆட்சியை பிடிக்க முடியல. அதனால் தமிழகத்தில் வந்து ஒரு கூட்டணி ஆட்சியாவது வந்துச்சுன்னா தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போக முடியும். எப்படி வரும்னு நம்புறீங்க? அண்ணாமலை என்ன எதிர்பார்த்தாரு? அதிமுகவை ஒருங்கிணைங்க, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அதை அந்த அதிமுக மறுபடி பலம் வாய்ந்த அதிமுக மாற்றுங்க, கூட்டணியில் வரும், அப்போ அது சரியா இருக்கும்னு அவர் சொல்றாரு. நீங்கள் வந்து எடப்பாடி ஓ பன்னீர்செல்வம் தேவையில்லை, தினகரன் தேவையில்லை, சசிகலா தேவையில்லை. சசிகலா நீங்கள் 1000 சொல்லுங்கங்க, அது கொள்ளைக்காரினே நீங்கள் சொல்லுங்கங்க, ஒரு பெரிய மோசமான பொம்பளைன்னு நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வசைப்பாடுங்க. ஆனால் அந்த முக்குலத்தோரில் ஒரு பகுதி அந்த அம்மாவை தெய்வம் மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு போங்க, அங்கே போய் சிவகங்கை மாவட்டத்தில் போய் விசாரிங்க அந்த அம்மாவை பற்றி, அப்போ தெரியும் உங்களுக்கு. அவர் அந்த அம்மாவுடைய செல்வாக்கை தான் வந்து டிடிவி தினகரன் அவர்களே வந்து தனி கட்சி ஆரம்பித்து அவர் வந்து அதை கொண்டு போயிட்டு இருக்காரு. அந்த செல்வாக்கில் அந்த நிழல்ல தான் இவரே போயிட்டு இருக்காரு. இதெல்லாம் அங்கே உள்ள நிலவரங்க. எப்படி எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு நபரை வச்சு எப்படி சார் தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் ஓட்டு கிடைக்கும்னு எப்படி நம்புறீங்க? நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் அதனால வந்துரும்னு நீங்க நம்புறீங்களா? இதுக்கு முன்னாடி பிஜேபியில் ஒரு தலைவர் இருந்தார், திருநாவுக்கரசுன்னு பேர், இப்போ காங்கிரஸ்ல இருக்கார், அவரும் பாஜகவில் தலைவராக இருந்தார். இப்படித்தான் சொன்னாங்க. அவர் வந்து முக்குலத்தோர், அதில் தேவர் முக்குலத்தோர் ஓட்டெல்லாம் பாஜக வந்து என்னத்தை வந்துச்சு? அப்படி கிடையாது. அதாவது நயினார் நாகேந்திரன் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தாலும் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு அதிகமான ஆதரவு முக்குலத்தோர் ஓட்டுல பக்கத்துல. இதான் உண்மைங்க, இதான் நிலவரம். நீங்க நம்புனா நம்புங்க, இல்லைன்னு போங்க, இதான் நிலவரம். அதனால வந்து இதெல்லாம் இந்த ஃபார்முலாலாம் எனக்கு எந்த எல்லாம் பெரிய ஆட்களா எடுத்த முடிவா இருக்கு, எனக்கு நம்ப முடியல. அதை இவ்வளவு முட்டாள்தனமா ஒரு முடிவு எடுப்பாங்க. முக்குலத்தோர் ஓட்டு இல்லை. 2021 நம்ம என்ன கூட்டணி வச்சிருந்தாங்க இவங்க? ஒரு சின்ன லாஜிக் படி பேசுவோமே. 2021 தினகரன் வெளியே, ஓபிஎஸ் உள்ள இருந்தார், தினகரன் வெளியே இருந்தார், சசிகலா அந்த அம்மா வெளியே. முக்குலத்தோர் ஓட்டு எத்தனை ஓட்டு உங்களுக்கு கிடைச்சிது? அப்பவுமே உங்களுக்கு கிடைக்கல. இப்போ மட்டும் எப்படி கிடைக்கும்னு நம்புறீங்க? கிடைக்காது. அப்படின்னா நீங்கள் அவங்கள உள்ளே கொண்டு வரதுக்கு ஏதாவது பண்ணியிருக்கணும். அதை விட மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தமாக இருந்தது என்ன தெரியுமா? இதே பாயிண்டில் தான் அண்ணாமலை வெற்றி பெற்றுட்டார் இந்த இடத்துல. எடப்பாடியை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நான் வரல, அதனாச்சு அப்படின்னா கீழே இறங்கினா நீங்கள் அவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வாங்க, ரைட்டு. அந்த இடத்துல அவர் வந்து அவர் பிடிச்சி இல்லைன்னா நான் வந்து ஒதுங்கிடுறேன், நான் வேணா பழையபடி நான் விவசாயம் பார்க்க போகிறாங்க, ஆடு மாடை மேய்ச்சிட்டு நான் கிடக்கிறேன், எனக்கு அது சந்தோஷம் தான் சொன்னார். உண்மையிலே சந்தோஷங்க. என்கிட்ட கேட்டிங்கன்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து விவசாயம் பண்ணுறது நல்லதுங்க. ஒரு வருஷமோ 2 வருஷமோ அதுக்கு பிறகு அவர் அரசியல் வேற ஜெயில வேற எந்த முடிவு எடுக்க அது அவருக்கு விருப்பம். ஆனால் அவர் வந்து விவசாயம் பண்ணுறது தான் நல்லது. பாஜகவில் எந்த பொறுப்பும் அவருக்கு என்னை பொறுத்தவரைக்கும் தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். அவர் ஏற்றுக்கிறதையும் ஏற்றுக்காத அது அவருக்கு விருப்பம். நான் என்னுடைய கருத்தை தான் நான் சொல்கிறேன். உண்மையிலே வந்து அது தேவையில்லை. நீங்கள் பாஜகவினுடைய தேசிய தலைவரை ஆக்குங்க, எந்த பிரயோஜனம் தமிழ்நாட்டில்? ஆட்சியை மாற்றுவீங்களா நீங்கள்? மாறும்னு நம்புறாங்க, எனக்கு புரியலை. எடப்பாடி பழனிசாமியை நம்பி யார் ஓட்டு போடுவாங்க முத? எனக்கு அது புரியலை. எனக்கு ஒரு வருஷம் இருக்குது, மாறிடுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்களெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு மேலே இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து ஒரு 2 மாதம் கத்திட்டு கிடப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்க எல்லாம் வந்து கத்தலை, யாருமே கத்தலை. அவங்க அவங்க கொந்தளிப்பு, அவங்களுடைய குமுறலை வெளியிட்டு, நான் உள்பட, நான் இப்போ அதை தான் விட்டு வெளியிட்டு இருக்கேன். அதுக்கு பிறகு அவங்கெல்லாம் சரியாயிருவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. சார், நான் ஒன்றிய செயலாளராக இருந்தாலும் சார், கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லாமல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொஞ்சோல இருந்துச்சுல, தென்காசியில் கொஞ்சம், அப்புறம் வந்து கோயம்புத்தூரில் கொஞ்சம் இருந்து பார்த்தீங்களா 90களுக்கு முன்னாடி. அப்போ 90களுக்கு பிறகு நான் பதவியில் இருந்தது 90க்கு பிறகு தான். அந்த காலகட்டத்தில் நான் ஒன்றிய செயலாளர், ரகசிய ஒன்றிய செயலாளராக இருந்த ஆள். எனக்கு அதை பற்றி நல்லா தெரியும். கிரவுண்ட் லெவலில் இன்னைக்கு வரைக்கும் அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன போயிட்டு இருக்குலாம் நல்லா தெரியும். அதிருப்தின்னா நீங்கள் அதுவும் பழைய காலம் மாதிரி இல்லை. சரி, கரெக்டு, பெரியவங்க எடுத்த முடிவு. நம்ம அதுக்கு அதை நான் வந்து வேற கொச்சை பிடித்தெல்லாம் பேசுறதுக்கு இல்லை வேற மாதிரி பேசுறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எதிர்பார்த்த ஒரு இது 2026 பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி ஆட்சி அமையும். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருவார். அப்படி உட்காரும் பட்சத்தில் கூட்டணி மந்திர சபையாக இருந்தாலும் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுப்பாங்க. இந்த மதுவெல்லாம் ஒழிப்பாங்க, இந்த போதைப் பொருளெல்லாம் சுத்தமாக இல்லாமல் காலி பண்ணுவாங்க. நேர்மையான ஒரு இது நடக்கும். கோவில் நிர்வாகம் புனிதங்களெல்லாம் புனிதத்தன்மையெல்லாம் மீண்டும் காக்கப்படும். இந்த பிராமண சமுதாயத்தை அந்த கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்துறவனுக்கெல்லாம் கொட்டத்தை ஒடுக்குவாங்க. இதெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்த்தேன் சார், எதிர்பார்த்தேன் சார். எந்த சமுதாயத்தையும் எவனுக்கும் வந்து அதிகாரம் கிடையாது சார் இழிவுபடுத்துறதுக்கு, அது தப்பு. அதை இன்னைக்கு வரைக்கும் திமுக காரங்களும் திக காரங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. பொன்முடியும் இப்போ பண்ணிட்டு நடந்ததில்ல தான், சரி விடுங்க. அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஒரு பெரிய மாற்றம் தமிழகத்தில் நிகழும் வரணும்னு நான் எதிர்பார்த்தேன். இந்த குடிகாரனெல்லாம் இல்லாமல் ஒரு நல்லவன் முதலமைச்சராக வருவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அதை எதிர்பார்த்ததுக்கு வந்து அமித்ஷாவே அதுக்கு வந்து தீர்மானமாக சொல்லிட்டு போயிட்டார்.
திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி. அப்போ அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அவரை முதலமைச்சராக வேட்பாளராக வச்சுட்டு யார் வேணாலும் போங்க, யார் வேணாலும் பிரச்சாரம் பண்ணுங்க, அண்ணாமலையே கூட வந்து பிரச்சாரம் பண்ணட்டு, எனக்கு அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது அவருடைய நிலைப்பாடு தான். என்னுடைய நிலைப்பாடு, நான் இனிமே அரசியல் பேசுகிறதா இல்லை. அது வந்து 2-3 வருஷம் கழிச்சு ஏதாவது சூழ்நிலை மாறி வேற ஏதாவது இது மாதிரியான ஒரு நம்பிக்கை மறுபடியும் வந்தா, அன்னைக்கு நான் உயிரோட இருந்தா வேணா நான் அரசியல் பேசலாம்னு நான் எடுக்கிறேன். மற்றபடி நான் ஒரு பெரிய அரசியல் வித்தகரும் கிடையாது, ஒரு பெரிய அரசியல் ஞானியும் கிடையாது. ஏதோ ஒரு சாமானியமான ஒரு ஆள், ஒரு சாமானியன். உங்களை மாதிரி நானும் உங்களுடைய உணர்வுகளில் நானும் பெரும்பாலும் உங்கள் உணர்வை நான் பிரதிபலிக்கிற மாதிரி பேசியிருப்பேன்னு இது வரைக்கும் நினைக்கிறேன். அதனால் நான் இதிலிருந்து நான் வந்து கனத்த மனதோட, உண்மையிலே தாங்க முடியல, ஒரு கனத்த இதயத்தோட கனத்த மனதோட நான் வந்து அந்த அரசியல் பேசுறதுலேருந்து விடுபடுகிறேன். ஆனால் அதே சமயத்தில் வந்து நான் வந்து அடுத்த கட்டமாக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஏற்கனவே ஒரு 20 வருஷமாக நான் சினிமா துறை தான், சினிமா துறையில் தான் என்னோடய வாழ்க்கையை இழந்து போய் நிற்கிறேன். அதில் படம் பண்ணணும்னா அங்கே வந்து நம்ம சித்தாந்த ரீதியாக பல விஷயங்களெல்லாம் முன்னெடுக்கணும். அங்கே ஒரு நிறைய படங்கள், ஒரு பெரிய இதே உருவாக்கணும், நிறைய டைரக்டர்களெல்லாம் உருவாக்கணும். அதுக்கு அடிப்படை வந்து பணம், அதுதான் முக்கியம். அங்கே தான் லாக் ஆகி நிற்கிது. பண்ணணும், நம்மளும் படம் பண்ணணும், நிறைய பேரை உருவாக்கணும், நிறைய இயக்குநர்களை வந்து தேசியவாதிகளை இயக்குநர்கள், தேசியவாத இயக்குநர்களாக உருவாக்கணும். அப்படியெல்லாம் செய்யணும். ஒரு பெரிய நீண்ட கனவோடு தான் நான் வந்தேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு அதை கை கூடலை. இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ரெண்டு விஷயங்கள் கைகூடி வருது ஏறக்குறைய. அதுவும் பொருளாதார இந்த ஃபண்டு ரெடி ஆகிறதுல கொஞ்சம் தாமதமாயிட்டு இருக்குது. அதனால் வந்து ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிட்டு அதுக்கு நடிகர்களை ரெடி பண்ணிட்டோம், டெக்னீஷியன்லாம் ரெடி பண்ணிட்டோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். முதல் இது தொடங்குறதுக்கு 1.5 கோடி ரூபா ப்ராஜெக்ட் பட்ஜெட், அது அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அந்த பணம் ரெடி ஆகிறதுல கொஞ்சம் தாமதமானனால ஆகிட்டு இருக்காது. சீக்கிரம் அது ரெடி ஆயிரும்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஒரு வாரம் 10 நாளையில் அதுக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் நகருவோம்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி வந்து படம் பண்ணலாம், படத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா நாம வந்து படம் தயாரிக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் யோசனைகள் இருந்துச்சுன்னா, பண்டு இல்லாமல் ஒருமே பண்ண முடியாது. நான் நடிக்க வரேன்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை, அதுக்கு இருந்தால் தானே நடிக்க முடியும். சுவர் இல்லாமல் எப்படி சித்திரம் வரையுது? அதனால் அந்த மாதிரி யாருக்காவது இருந்தால், இது 100% ஒரு ரிஸ்கான ஒரு துறை. ஒரு படம் பண்ணுறோம், 1 கோடி ரூபாய் நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா 1 கோடி ரூபாயும் வர்றதுக்கு உத்தரவாதம் கிடையாது. வந்தால் பல கோடியில் வரும், போனால் 1 கோடியும் போயிடும். அப்படி நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் யாராவது பண்ணணும்னு நினச்சி, இல்லை ஏற்கனவே நினச்சிட்டு இருந்தீங்க, ஆனால் யார் மூலமாக நம்ம இதை செயல்படுத்த, இல்லை யார்கிட்ட யோசனை கேட்காம நினச்சிங்கன்னா தாராளமாக என்கிட்ட யோசனை கேளுங்க. நான் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும், வெளிப்படையாக நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் அடுத்த ட்ராக், அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஏதோ சித்தாந்த ரீதியாக தமிழ் சினிமாவில் வந்து அந்த இந்து தர்மத்தை ஒழிக்கிற வேலையை முழு மூச்சோட பல கும்பல்கள் செய்துட்டு இருக்காங்கிறது என்னுடைய கருத்து. அதில் இதையும் செய்யணுங்கிற நோக்கத்தில் தான் நான் இதில் இறங்கியிருக்கேன். சரி பார்ப்போம், அடுத்து இறைவன் இந்த வழி இந்த கதவை அடைச்சிட்டு நம்ம அந்த கதவு அந்த பாதையை நம்ம தேர்வு செய்து போகலான்னு நினச்சிருக்கேன். இதில் இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, அந்த மோடியின் தமிழகம், இது வந்து நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம். தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன செய்தார் அப்படிங்கிறத பற்றிய இந்த புத்தகம் தான். இந்த புத்தகத்தை வந்து நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. 5000க்கு மேலே நம்ம இதை கொடுத்துட்டோம்.
வீடுகள் எல்லாம் போய் சேர்ந்துட்டு இந்த புத்தகத்துக்கு வந்து ஒரு 4 நண்பர்கள் நல்ல தேசியவாதிகள் வந்து எனக்கு பணத்தை அனுப்பி, இப்போ அதாவது இந்த புத்தகத்தை காசு கொடுத்து வாங்க முடியாத நிலைமையில உள்ளவங்களுக்கு இதை அடிக்கடி பண்ணிட்டு இருப்பாங்க. அதை மாதிரி இதை காசு கொடுத்து வாங்க முடியாத நிலைமையில இருக்கக்கூடிய அதே சமயத்தில் மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த புத்தகத்தை இலவசமாக நீங்கள் அனுப்பி கொடுங்கன்னு சொல்லி, அதாவது வந்து மதுரையை சேர்ந்த தினேஷ்குமார் அவர் வந்து 1500 ரூபா எனக்கு அனுப்பியிருக்காரு. இது ஒரு இது. அப்புறம் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த குருநாதன் அப்படிங்கிறவங்க வந்து 10,000 ரூபா அனுப்பியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து கோபாலகிருஷ்ணன் இவங்க வந்து டி நகரை சார்ந்தவங்க, இவங்க 4000 ரூபாய் அனுப்பியிருக்காங்க. 10 புக்கு நீங்கள் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வந்து அமெரிக்காவிலேருந்து உமாபதி மடிராஜு அப்படின்னு அவருக்கு பேர், உமாபதி மடிராஜு, இவங்க வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. இவங்க வந்து 10 புக்கு நீங்கள் கொடுத்துருங்கன்னு சொல்லி அவங்களும் 4000 ரூபா அனுப்பியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட நான் இப்போ வாஸ்தத்தில் கணக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 50 புக்குக்கு மேலே வரும். 50 புக்குக்கு மேலே வந்து இலவசமாக நம்ம வந்து 50 பேருக்கு நம்ம கொடுக்கலாம். ஒரே ஒரு கோரிக்கை தான், நீங்கள் இலவசமாக முடியாதவங்க வாங்க, முடிஞ்சவங்க 400 ரூபாய்க்காக வேண்டி நீங்கள் இதை பயன்படுத்தாதுங்க, அது எனக்கு என்னமோ நல்லதாக இல்லை. முடிஞ்சவங்க நீங்கள் வந்து காசு கொடுத்து நீங்கள் வாங்குங்க. வாங்கணும்னு விருப்பப்பட்டா, இதெல்லாம் மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்குங்க. ஆனால் முடியாதவங்க உங்களால் வாங்க முடியல, ஒரு அந்த பொருளாதாரம் அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைன்னா தைரியமாக தாராளமாக நீங்கள் எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், ஒரு நம்பர் கொடுக்குறேன், அதில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க, புக் அனுப்பிவிட்றேன். ஃப்ரீ புக்குங்கிறத மென்ஷன் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இவங்களுக்கு நான் அந்த கணக்கு சொல்லணும், நம்ம பாலிசியாக தான். அவங்களுக்கு யார் யாருக்கு எத்தனை இவங்க உங்களுடைய இதில் கான்ட்ரிபியூஷனில் நான் இவங்களுக்கெல்லாம் டொனேஷனில் வந்து இவங்களுக்கு நான் புக் அனுப்பியிருக்கேங்கிறத நான் அவங்களுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க கேட்கல, கேட்க மாட்டாங்க, ஆனால் நான் அனுப்பணும், அதான் என்னுடைய முறை. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த ஃப்ரீ புக்குங்கிறத போட்டு நீங்கள் எனக்கு அனுப்பி விட்ருங்க. லைப்ரரிக்கு எங்கேயாவது வைக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் கண்டிப்பாக வந்து 2 புக்கு ஒவ்வொரு லைப்ரரிக்கு நம்ம வழக்கமாக கொடுக்குறோம். அவங்களுக்கும் நம்ம இந்த இதுலேருந்து ஒரு இலவசமாக 2 புக்கை நம்ம கொடுக்கலாம். எங்கேயாவது லைப்ரரிக்கு வைக்கலாம் அப்படின்னு வாய்ப்பு உள்ளவங்க கண்டிப்பாக வாங்கி இதை நீங்கள் செய்யணுங்கிறது என்னுடைய ஒரு பணிவான கோரிக்கை. நம்பர் ஒரே நம்பர் தான், அதாவது 9092345641, 9092345641. இந்த நம்பருக்கு வந்து இலவசமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை காசு கொடுத்து வாங்குறவங்களும் சரி, நீங்கள் உங்களோட அட்ரஸை நீங்கள் அனுப்பிடுங்க. இலவசமாக வாங்குறவங்க அதை ஃப்ரீ காப்பிங்கிறத கட்டாயம் போட்டுருங்க. இல்லைன்னா அது எனக்கு ஒரு கணக்கு வைக்க முடியாமல் போயிடும். தயவு செஞ்சு அதை போட்டுருங்க. ஏன்னா வெளியெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அதனால் நீங்கள் தைரியமாக அதை எனக்கு அனுப்பிடலாம். அதே மாதிரி வந்து காசு கொடுத்து வாங்குறவங்க வந்து அட்ரஸ் அங்கே அனுப்பிட்டு காசை வந்து இதே நம்பருக்கு ஜிபேல அனுப்பிடுங்க. இன்னொரு முக்கியமான கோரிக்கை, சில பேர் வந்து எனக்கு ஜிபேயில் அட்ரஸ் அனுப்பியிருக்கீங்க, அது என்னால் எடுக்க முடியலை. அதில் நான் திருப்பி எனக்கு உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, உங்கள் ஃபோன் நம்பர் அனுப்புங்கன்னெலாம் கேட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்களா இல்லைன்னு எனக்கு தெரியாது. தயவு செஞ்சு அட்ரஸ் அனுப்பி பணம் அனுப்பி, இல்லை அட்ரஸ் அனுப்பி உங்களுக்கு புக்கு இது வரைக்கும் கிடைக்கல அப்படின்னா தயவு செஞ்சு திருப்பி அட்ரஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க, இல்லைன்னா எஸ்எம்எஸ்ல கூட அனுப்பி விட்ருங்க. அனுப்பிவிட்டால் நான் வந்து புக்கை நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். இந்த புக்கு வந்து இது அனுப்ப சொல்லி டொனேட் பண்ணுறதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆகி போச்சுது. புக்கு வந்து புதுசாக பிரிண்ட் ஆகி வர்றதுக்கு லேட் ஆகி போச்சுது. இப்போ புக்கு வந்துட்டு இந்த புக்கை நீங்கள் இப்போ அட்ரஸ் எல்லாம் அனுப்புனீங்கன்னா நான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் புக்கு அனுப்பி வச்சிடுறேன்.
இல்லை படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லைன்னா படம் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா அவங்களும் கண்டிப்பாக இதே நம்பருக்கு என்ன அவங்க தொடர்பு கொள்ளுங்க என்கிட்ட. மற்றவங்க புக்கு கேட்குறவங்க கண்டிப்பாக ஃபோன் பண்ணிலாம் பேச வேண்டாம், அது கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது எனக்கு. நீங்கள் என்னால் வந்து அட்ரஸை நீங்கள் அனுப்பி விட்றீங்கன்னா போதும். இது வரைக்கும் கிடைக்காம புக்கு அட்ரஸ் அனுப்பிட்டீங்க, புக்கு அனுப்பினா தயவு செஞ்சு மறுபடியும் எனக்கு நீங்கள் அனுப்பிடுங்கிறத பணிவோடு நான் கேட்டுக்கிறேன். சரி, மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட இருந்து ஒரு விடைபெறுகிறேன். இனிமேல் அரசியல் பேசுகிறத நம்ம இன்னையோட விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து அரசியல் சம்மந்தமாக நான் இனிமேல் பேசலை, சினிமா சம்மந்தமாக வாய்ப்பு வரும்போது நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன். மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.